பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை எடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உடை வேட்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம் நாட்டினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஏற்கனவே சென்ற நிகழ்ச்சியிலே நான் உங்களுக்கு சோரியாசிஸ் என்ற தோல் நோய் சம்பந்தமாக சில ஆலோசனைகளை தருவதாக கூறியிருந்தேன். அது பற்றிய சில தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது உலகத்தில் எந்த மூலையில் மனிதன் இருந்தாலும் அவனுக்கு தோல் சம்பந்தமாக நோய்கள் இருந்தால் இறை அருளால் இந்த ஆலோசனைகள் பயன் தரும் என்று நான் நம்புகிறேன். இது ஒரு கட்டாயம் அல்ல, யார் மீதும் இது கட்டாயம் அல்ல. யாருக்கு இந்த இந்த மருத்துவத்திலே நம்பிக்கை இருக்கிறதோ, இயற்கை சார்ந்த மருத்துவத்திலே நம்பிக்கை இருக்கிறதோ அவர்கள் இதை கடைபிடித்து இறை அருளால் நல்ல சுகத்தை பெற முடியும் என்று நான் மனமாற நம்புகிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே அது குறித்த தகவல்களை பார்ப்போம். குறிப்பாக இந்த தோல் நோய் சோரியாசிஸ் உள்ளவர்கள் என்னென்ன உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன செய்யணும், இதை பார்த்து கொண்டே ஒரு ஒரு புத்தகத்திலே நோட்டிலே நீங்கள் குறிப்பு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தவிர்க்கப்பட வேண்டியது என்னன்னா, முத முத அதிகமான சூரிய வெளிச்சத்திலே உஷ்ணத்திலே நீங்கள் நம்ம செல்லக்கூடாது. யாருக்கு அந்த சோரியாசிஸ்ல பல வகைகள் இருக்குது, எந்த வகையாக இருந்தாலும் அவர்கள் என்ன செய்யக்கூடாது, வெயில் அதிக வெயில் நேரத்துல போகக்கூடாது. ஒரு பத்தரை மணிக்குள்ள வேலையை முடிச்சிடணும் வெயில்ல போற வேலையா இருந்தா. அது மாதிரி ஈவினிங் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு மேல போகலாம். இந்த கடுமையான வெயில் இருக்கக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் வெளியிலே செல்லக்கூடாது, வெயிலே சொல்லக்கூடாது. கட்டாயமாக அவசர காரியத்திற்காக செல்ல வேண்டும் என்றாலும் கூட அவர்களை கொடை போன்ற சாதனங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆஹ் நல்ல ஞாபகம் வச்சுங்க, அது கம்பல்சரி. உங்களுக்கு கட்டாயம் இருந்தால்தான், போயே தீர வேண்டும் என்ற காரணங்கள் இருந்தால் குடையை பயன்படுத்தி வெயில் வெயிலை தற்காத்து கொண்டு நாம் செல்லலாம். ஆனா முதல் விஷயம், அதிகமான வெயிலிலே நம்மளுடைய உடம்பு படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அசைவ உணவுகளை தவிர்த்து விட வேண்டும். ஏனென்றால் அசைவ உணவுகளில் ஈல் என்ற ஒரு வகையான ஒரு திரவம் இருக்கிறது. அது நம்ம ரத்தத்திலே கலக்கும் போது நம்மளுடைய நோய் நோய்க்கான அடிப்படையான அந்த அந்த கிருமிகளை அது இன்னும் வளர் வளர்ச்சி அடைய செய்யும். சீக்கிரமா குணம் கிடைக்காது.
ஏன்னா அதனால அதை தவிர்த்துக் கொள்வது, தற்காலிகமா தவிர்த்துக் கொள்வது. மாமிசம், அதே போன்று கடல் உணவுகள் எதுவாக இருந்தாலும், ஆஹ் கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய மீன், இறாலு, அதுல இருந்து எடுக்கக்கூடிய மீன் எண்ணெய் மாத்திரை, மாசி, இது போன்ற கடல் சார் கடல் சார்ந்த உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா சீக்கிரமா அந்த நோய் என்ன செய்யாது, குணம் கிடைக்காது. அந்த கிருமிக்கு எந்த சோரியாசிஸ் தோல் நோய் உண்டாவதற்கு காரணமான அந்த ஒரு கிருமிக்கு இது ஊட்டச்சத்தாக அமைந்துவிடும். எனவே முதல்ல அந்த கிருமிக்கு போகக்கூடிய ஊட்டச்சத்தை என்ன செய்யணும், தடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆஹ் சைவத்துல கூட என்ன செய்யணும், கடுமையான ஜீரண ஆகிறதுக்கு ரொம்ப லேட்டாகக்கூடிய ஜீரணத்துக்கு கடுமையான உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் இந்த ரிச் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, புலவு, தால்சம் உள்ளது, ஏன்னா ஜீரண ஜீரணம் வந்து எளிதாக ஆகக்கூடிய பொருளை தான் நம்ம சாப்பிடணும். அவிச்ச பொருள், இட்லி, இடியாப்பம், ஆஹ் புட்டு போன்ற சீக்கிரமா, அதாவது அவிச்ச பொருள் சீக்கிரமா என்ன ஆகும், ஜீரணம் ஆயிடும். அந்த மாதிரி பொருள்கள் நம்ம என்ன செய்துக்கலாம், உணவுல எடுத்துக்கலாம். ஒரு அரை வயிற்றுக்கு சாப்பிட்டு பழகுனேன். ஏன்னா முழு வயிறு முடு அடிச்சேன்னா நம்ம நோய் சீக்கிரம் குணம் வர்றதுக்கு லேட் ஆகும். அதனால அரை வயிறு சாப்பிடணும், பசியோடு இருக்கணும், திருப்பி பசு வரும்போது சாப்பிடணும். இப்படி நம்ம என்ன செய்யலாம், அப்ப ஒரே அடிக்கு சாப்பிடாம விட்டு விட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். ஏன்னா அதை பார்த்து கொள்ளுங்கள். அப்போ ஒண்ணு மாமிசத்தை தவிர்க்கணும், கடல் சார்ந்த உணவுகளை தவிர்க்கணும். சரியா? அடுத்து பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் தேய்க்க, நல்லெண்ணெய் இருக்கு இல்லையா, அது உணவுல சேர்க்கவே கூடாது. தால்சத்துலயோ வேற எதுலையோ உள்ள நல்லெண்ணெய் உள்ள போக கூடாது. எள் சார்ந்த உணவுகள், எள்ளுல இருந்தானே நல்லெண்ணெய் எடுக்கிறாங்க. அதனால எள் சார்ந்த உணவுகள் அதை அதை தால்சத்துக்கோ உணவு பயன்படுத்துவதோ இட்லியில பொடி வச்சு நல்லெண்ணெய் வச்சு முக்கி திங்கிறதோ கூடாது. ஏன்னா இந்த நல்லெண்ணெய் அதுக்கு ஆகாது. சரியா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடம்புல சோப்பு போடக்கூடாது. இந்த போடுறோம்ல சவுக்காரம், இதுல வந்து நிறைய இந்த கெமிக்கல் வேதியியல் பொருட்கள் இருக்கனால சீக்கிரமா என்ன செய்யாது, ஸ்கின் சார்ந்த தோல் சார்ந்த நோய்கள் தீராது. அப்ப என்ன செய்யறது, அதுக்கு மாற்று என்ன, அதுக்கு என்ன செய்யணும், சீயக்காய் இருக்குல்ல காய், ஒரு கால் கிலோ வாங்கிக்கணும். சரியா? அது கூட ஒரு புடி சிறு பயிறு, ஆஹ் பச்சை பயிறு சொல்லுவாங்கல்ல, சிறு பயிறு, அதை ஒரு புடி போடணும். அதுக்கப்புறம் காஞ்சி போன எலுமிச்சை பழத்தினுடைய தோல் ஒன்னோ அரையோ அதுல என்ன செய்யணும், சேர்த்து அரைச்சி பவுடராக்கி வச்சுக்கிடணும். இதைத்தான் குளிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தேய்ச்சி முதல்ல தலைக்கு ஊத்தாம உடம்பு பூரா நல்லா தேய்ச்சி நல்லா என்ன செய்யணும், அந்த ஊரை விட்டு அந்த சீயக்காய், அதுக்கப்புறம் வெது வெதுப்பான வெந்நி, ரொம்ப குளிச்சு இல்லாம தண்ணி வெது வெதுப்பா இருக்கணும். இப்ப மோட்டர் போட்ட உடனே வர்ற தண்ணி பூமியில இருந்து வர்றது வெது வெதுப்பா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் லேசா வெந்நி சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த தண்ணி வெது வெதுப்பாயிடும்.
வெதுப்பு வெது வெதுப்பான தண்ணியை ஊத்தி உடம்பெல்லாம் கழுவி சுத்தமாயிட்டு அதுக்கப்புறம் தலைக்கு தண்ணி ஊத்தி கழுகணும். நீங்க தலையில சீயக்காய் போடலாம், எல்லாம். ஏன்னா நீர் கொண்டுக்கிடும். நீங்க முதல்ல தலைக்கு தண்ணி ஊத்திட்டு சீயக்காய் தேய்ச்சி காய வச்சீங்கன்னா தலையில இருந்த நீரை உள் வாங்கிரும். அதனால தலையில கடைசியா நல்ல உடம்பெல்லாம் கழுவி தேய்ச்சிட்டு கடைசியா குளிக்கணும். அதே மாதிரி பொரிக்கடலை, காராமணி, கத்தரிக்காய், சௌ சௌ, பப்பாளி, பலாப்பழம், அன்னாச்சி பழம், மாம்பழம், தக்காளி இது போன்ற உணவுகளை தற்காலிகமாக ஒரு மூணு மாசத்துக்கு முதல்ல நிறுத்திடணும். மூணு மாசத்திலே உங்களுக்கு நல்ல குணம் தெரிஞ்சிடும். உடனே நீங்க என்ன செய்யணும், இதை மீறிடக்கூடாது. அடுத்த ஒரு மூணு மாசம் என்ன செய்யணும், பல்ல கடிச்சுக்கிட்டு இந்த இந்த ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம தொடரணும். சரியா? அதனால அடுத்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி அரிப்பை உண்டாக்கும் உணவுகள் உங்களுக்கு தெரியும், இதை சாப்பிட்டா எனக்கு ஊறுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா, இப்போ ஒருத்தருக்கு என்ன செய்யற, மோரை பூத்துனா ஊறுற மாதிரி அவர் உடம்பு காட்டுச்சுன்னா மோரை தவிர்த்திடலாம். எதை சாப்பிட்டா உடம்பு ஊறுதோ அதை நீங்க குறிச்சு வச்சுட்டு அதை என்ன செய்யலாம், அதை தள்ளுபடி பண்ணிடணும். அதே மாதிரி பாட்டில் ட்ரிங்க்ஸ், கூல் ட்ரிங்க்ஸு, அப்புறம் வந்து ஹாட் ட்ரிங்க்ஸ் எதுவுமே குடிக்கக்கூடாது. குடிச்சா சீக்கிரமா குணமாகாது. அதை கவனத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இரவுல தூங்கும் போது சில விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. என்ன செய்யணும், ஒரு ஐம்பது ஐம்பது மில்லி அல்லது நூறு நூறு மில்லி இந்த டிராப் விழக்கூடிய பாட்டில் பிளாஸ்டிக்ல வருது. ஒரு மூணு பாட்டில் வாங்கிக்கிடுங்க. ஒரு பாட்டில்ல ஆலிவ் ஆயில், ஆஹ் அது சைத்தூன் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, ஆலிவ் எண்ணெய், அதை ஒரு பாட்டில்ல. இன்னொரு பாட்டில்ல வேப்ப எண்ணெய், நல்ல பியூர் வேப்ப எண்ணெய். அடுத்து இன்னொரு பாட்டில்ல தேங்காய் எண்ணெய். மூணு பாட்டில் ஆச்சா? முதல் ரெண்டு நாளைக்கு ஆலிவ் ஆயில தொப்புள்ள போடணும். ராத்திரி படுக்கும்போது மல்லாக்க படுத்து தொப்புள்ள என்ன செய்யணும், ஒன்பதுல இருந்து பன்னெண்டு சொட்டு வரைக்கும் போடலாம். அது பாத்துக்கங்க. சிலர் தொப்புள் சின்னதா இருந்தா ஒன்பது போதும். அது எந்த அளவுக்கு நிறையுதோ நிறைஞ்சிக்கிட்டு அப்படி அப்படியே மேல மல்லாக்க படுத்து ஒரு அரை மணி நேரம் நீங்க படுத்திருந்தா போதும், அது உள்ள இறங்கிரும். ஏன்னா தொப்புள் மிக முக்கியமான பகுதி. நமக்கும் தாய்க்கும் உள்ள தொடர்பு. தாயினுடைய தொப்புள் கொடி மூலமாகத்தான் நமக்கு என்ன வந்தது, உணவு வந்தது. அதனாலதான் அந்த உடம்பு கருவா இருந்து உடம்பா மாறி இருக்கு. அப்ப இங்க நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு ஆயில் அதை உறிஞ்சி நம்ம உடம்பெல்லாம் அது சப்ளை பண்ணிடும். தலையிலிருந்து கால் வரைக்கும் எல்லா அணுக்களுக்கும் இந்த ஆயிலை சப்ளை பண்றதுனால அங்க இருக்கிற கெட்ட கிருமிகள் வெகு விரைவாக தங்களை தங்களை அங்கிருந்து நகர்த்தி கொள்ளும், கழிவு வழியாக வெளியேறிவிடும். இதெல்லாம் சூட்சமம். அதனால இதை நீங்க என்ன செய்யணும், ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி எண்ணெயை மாத்தணும். முதல் நாள் தேங்காய் எண்ணெய், ரெண்டு நாள், அடுத்த ரெண்டு நாள் வேப்ப எண்ணெய், அடுத்த ரெண்டு நாள் தேங்காய் எண்ணெய், திருப்பி ஆலிவ் ஆயில், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இப்படி ரொட்டேஷனா வந்துகிட்டே இருக்கணும். ஒரு நாள் முன்ன பின்ன ஒரு ஆயில் மறந்துட்டீங்கன்னா கூட பரவாயில்லை. ஆனா இந்த மூணும் மாறி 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 நீங்க தொப்புள்ள ஊத்திக்கிட்டே இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா காலையிலே ஆறு மணிக்கே எந்திரிச்சிடணும். ஆறு மணிக்கு விரைவாக எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சு காலையில உடம்புல என்ன செய்யணும், புங்கன் தைலன்னு விற்கும். நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா புங்கன் தைலம்னு சொல்லுவாங்க. அந்த புங்கன் தைலம் வந்து இந்த ஸ்கின் சார்ந்த நோய்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி குப்பை மேனி தைலம் அப்படின்னு கேளுங்க. சில இடங்கள்ல கிடைக்கும், சில இடங்கள்ல கிடைக்காது. அப்படி கிடைக்கலன்னா என்ன செய்யணும், குப்பை மேனி இலையை என்ன செய்யணும், பறிச்சுட்டு வந்து நல்ல நிழல்ல உலர்த்தி, ஆஹ் நல்லா உலர்ந்ததுக்கு அப்புறம் பவுடர் ஆக்கி வச்சுக்கிடணும். சரியா? இது ஒரு புங்கன் தைலத்தை என்ன செய்யணும், ஒரு ரெண்டு நாளைக்கு பூசி காலையில ஆறு மணிக்கு ஒரு ஓரளவு நம்ம எங்கெங்கெல்லாம் மறைக்கணுமோ, பெண்கள் எங்க மறைக்கணுமோ அங்க மறைச்சுக்கிடணும், ஆண்கள் மறைச்சுக்கிட்டு என்ன செய்யணும், உடம்பெல்லாம் அந்த புங்கன் தைலத்தை பூசி அரையில அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும், காலையில குளிக்கிற மாதிரி வெது வெது தண்ணியில குளிச்சிடணும். இது குளிச்சுட்டா ரொம்ப நல்லது. அப்போ இது குப்பைமேனி தைலம் கிடைச்சிட்டுனா அடுத்த நாள் தைலத்தை ஊசி பூசி ஊற வச்சு குளிக்கணும். வெகு விரைவா இறை அருளால் இந்த சூஃபிங்கான மருத்துவம் மிக அற்புதமாக வேலை செய்யும். சரியா? அதனால இதை நீங்க வந்து என்ன செய்யணும், ரொம்ப கவனமா கடைபிடிக்கணும். அதனால தான் இந்த சோரியாசிஸ்ல இருந்து நீங்க விடு விடுபட முடியும், அதை விட்டு நீங்கள் வெளியே வர முடியும். இல்லை என்றால் எவ்வளவு மருந்து சாப்பிட்டாலும் எதை சாப்பிட்டாலும் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். அதனால இந்த ஒரு முறைகளை நீங்கள் சரியாக கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் எளிதில் ஜீரணமாக உணவு தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுக்கே தெரியும் இது நமக்கு செமிக்கும், இது செமிக்காது, எல்லாம் தெரியும். சரியா? அடுத்து காலையில என்ன செய்யணும், ஒரு டீ போடுற மாதிரி போடுறீங்களா, அப்ப என்ன செய்யணும், அந்த டீ சுடு தண்ணியில துளசி பவுடர் வாங்கி வச்சுங்க. துளசியை வாங்கி காய வச்சு பவுடர் ஆக்கி வச்சுங்க. அதுல கொஞ்சம் ஏன்னா கருவாப்பட்டைன்னு சொல்லுவாங்க, சுழல் பட்டை மணத்துக்கு போடுவாங்க, பிரியாணி நெய்ச்சோறுல போடுவாங்கல்ல, அந்த கருவாப்பட்டை கொஞ்சம் போடணும், ரெண்டு கிராம்பு போடணும், கொஞ்சம் புதினா போடணும், ஆஹ் சிறு சின்ன துண்டு இஞ்சி தோலை செதுக்கிட்டு தட்டி போடணும், ஒரு ஏலக்காய் போட்டு ஒரு ஒன்னே கால் கிளாஸை முக்கால் கிளாஸ் ஆக்கிட்டு வாம், அதாவது ரொம்ப குறைய வச்சு அதை என்ன அதை எரிபொருள் இது இருக்குல்ல சிம்ல வச்சுட்டு ஸ்டவ்வை சிம்ல வச்சுட்டு மெதுவாக கொதிக்க விட்டு அதை முக்கால் டம்ளர் ஆகணும்னு இறங்கி வடிகட்டி அதை லேஸ் சூடானவுடனே குடிக்கணும். குடிச்சு பாருங்க, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின்னுடைய அந்த மாற்றத்துக்கு பெரிதும் இந்த ஒரு டீ உதவும். சரியா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க படுக்கிற இடத்துல எங்க நீங்க படுக்கிறீங்களோ ஒரு ரூம்ல காத்தோட்டமா இருக்கணும். கொஞ்சம் காத்து வர போற இடம் மாதிரி வச்சுக்கோங்க. நல்ல காத்தோட்டம் தான் அந்த நோயை ரொம்ப சீக்கிரம் குணப்படுத்தும். அதுக்கப்புறம் ஒரு புடி வேப்ப இலை எங்க கிடைச்சாலும் எடுத்துட்டு வந்து நல்லா கெட்டி உங்க பெட்டு கிட்ட வச்சுக்கோங்க. ஏன் வேப்ப இலைன்னா வேப்ப இலையிலிருந்து வரக்கூடிய அந்த மனம் இருக்கிறது அந்த கிருமிக்கு ஆகாது. ஆஹ் அது ஒரு கிருமி நாசினி வேப்ப இலை. அதனால அது ஒரு காயிற வரைக்கும் ரெண்டு மூணு நாளைக்கு உங்க பெட்டு எங்கனாச்சும் வச்சுக்கலாம். நீங்க உங்களுக்கு எங்க வசதியோ அது உங்க அந்த உடைய வாசனை உங்க மேல படணும். சரியா? அதே மாதிரி மா இலை கிடைச்சா அதையும் ஒரு கெட்டு கட்டி நீங்க இந்த இது காஞ்சதுக்கு அப்புறம் அதை வச்சுக்கலாம். மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு இலைகளை என்ன செய்துக்கலாம், அந்த இடத்துல வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா என்ன ஆகும், உங்க சீக்கிரமா உங்க சோரியாசிஸ் தோல் நோய் குணமாகிவிடும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க நிறைய என்வி சாப்பிடுறவங்களா இருப்பீங்க. அப்ப இதெல்லாம் நீங்க இப்போ வந்து பத்தியமா இருக்கீங்கல்ல, இந்த பத்தியத்துல அப்போ உடம்பு ரொம்ப பலகீனமாயிடக்கூடாதுல்ல. அதனால ட்ரை ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு எதெல்லாம் காய்ந்த திராட்சை, அது நல்ல பாலை காய்ச்சி அதுல அந்த காய்ந்த திராட்சை ஒரு பத்தை போட்டீங்கன்னா அதுல அந்த அந்த சூட்லேயே அது வெந்துடும். கொதிக்கும் போது போடக்கூடாது. கொதிக்கி இறைச்சி இறக்கி வச்ச உடனே பால்ல ஒரு பத்துக்கு இனிப்பு திராட்சை இருக்குல்ல, காஞ்ச திராட்சை, அதை போட்டீங்கன்னா, கருப்பு திராட்சை இல்லை, இனிப்பு வரக்கூடிய காஞ்ச திராட்சை போட்டீங்கன்னா அந்த சூட்ல அது வெந்து ஒரு மாதிரி ஊறிடும். அதை எடுத்து சாப்பிட்டு அந்த பாலை குடிங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். அதே மாதிரி கா நைட்ல பாதாமை ஊற வச்சு அதை காலையில என்ன செய்யுங்க, தோலை உரிச்சிட்டு ஒரு அஞ்சோ ஏழோ பத்து வரைக்கும் சாப்பிடலாம். சரி, ஆளை பொறுத்து தகுதியை பொறுத்து நீங்க அதை எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நெல்லிக்காய் தேங்காய் தேன்ல ஊற வச்ச நெல்லிக்காய் இருக்கு, அதுல ஒரு சின்ன பீஸ் எடுத்து காலையில நாஸ்டாக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அக்ரூட் பருப்பு பிரெயின் மாதிரியே இருக்கும். பிரெயினை வலுப்படுத்திட்டா எல்லா நோயும் ஜெயிச்சிடலாம். அதனால என்ன செய்யணும், டெய்லி ஒரு அக்ரூட் வால்நட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த நான் சொன்னோம்ல அந்த தேயிலையில என்னென்ன போடணும்னு துளசி சாயால அது குடிச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. சரியா? இது மாதிரி நீங்க என்ன செய்யணும், ட்ரை ஃப்ரூட்ஸ்ல இருந்து சில சத்தான ஆகாரங்களை எடுத்துக்கிடணும். குறிப்பாக நீங்க எந்த அளவுக்கு ஓய்வு எடுக்கணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய நோய் ரொம்ப சீக்கிரம் குணமாயிடும். அதனால இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்க ஒருவேளை அலுவலகத்துல வேலை பார்க்கறதா இருந்தா நீங்க வெயில்ல போக வேண்டிய வராது. காலையிலே போய் ஆபீஸுக்கு போயிடுவீங்க, சாயங்காலம் தான் வருவீங்க. ஆனா கடுமையான வேலை செய்யக்கூடியவங்க ரொம்ப கொஞ்சம் கவனமா முதல்ல இருக்கணும். முதல்ல ஒரு பத்து நாளைக்கு ஓய்வு கூட எடுத்துக்கலாம். நமக்கு நோய் தாங்க முதல்ல போனோம், வேலை எப்படான்னு செஞ்சுக்கலாம். இந்த நோய் ரொம்ப அபரிதமான சேட்டை பண்ணக்கூடிய நோய், மற்றவர்கள் மற்றவர்கள் கண்டு முகம் சுளிக்கக்கூடிய நோய். அதுல இருந்து விடுபட வேண்டுமானால் இறையருளால் இதையெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், கடைபிடிக்க வேண்டும். என்னுடைய நண்பர்கள் லண்டனில இருந்து ஒரு நண்பர் இதிலே சுகம் பெற்றிருக்கிறார். சின்ன வயசு பையன் தான், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஸ்ரீலங்கால ஒரு நண்பர், அதே மாதிரி சென்னையில என்னுடைய நண்பர், இப்படி பல நண்பர்கள் என்னிடத்தில் இந்த ஆலோசனை கேட்டு அவர்கள் நன்றாக ஆகியிருக்கிறார்கள். அதற்கான புகைப்படம் எல்லாம் அனுப்பியிருக்கிறார்கள். முதல்ல பாத்தீங்கன்னா கண் கொண்டு பார்க்க முடியாது, அப்படி இருக்கும். ரெண்டாவது ஒரு ஒரு மாசத்திலே நல்லா கிளியர் கிடைச்சிரும். உடனே என்ன செய்யக்கூடாது, பத்தியத்தை நல்லா ஆயிட்டேன்னு விட்டுறக்கூடாது. திருப்பி அது ஆறு மாசம் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட் இருக்கு. அதனால ஆறு மாசம் ரொம்ப கவனமா இதை கடைபிடிச்சீங்கன்னா நீங்க நல்ல ஒரு சுகத்தை இந்த தோல் நோயிலிருந்து, இந்த சோரியாசிஸ்ல இருந்து நீங்க விடுபட முடியும் என்பதை நான் தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த மூலையிலே மனிதன் இதனால் கஷ்டப்பட்டாலும் அவர்கள் அதிலிருந்து நிவாரணம் பெற்று பூர்ண சுகம் அடைய வேண்டும் என்று இந்த தியான வாசல் நிகழ்ச்சி வாலியா வாயிலாக நான் இறைவனை வேண்டுகிறேன். மட்டுமல்ல, இது வந்து ஒரு உபகாரம் மனிதர்களுக்கு, உலக மனிதருக்கெல்லாம் நாம் உபகாரம், இறைவனுடைய படைப்புகளுக்கெல்லாம் நாம் உபகாரமாக இருக்க வேண்டும் என்று நாம் அந்த எண்ணத்திலே இதை இந்த நிகழ்ச்சியை வாயிலாக இந்த ஒரு சிகிச்சை முறையை உங்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம், பகிர்ந்திருக்கிறோம். நீங்கள் ஒருவேளை வைத்தியராக இருந்தால் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம். அவர்களுக்கு நல்ல குணம் ஷிஃபா கிடைத்தால் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த உணவு பழக்க வழக்க முறையை பத்தியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இறைவனிடத்திலே சங்கல்பம் செய்ய வேண்டும். ஏன்னா இறைவனுக்கும் நம்ம நினைவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. சங்கல்பம்னா தனியா வேற எல்லாம் பார்க்கணும், நம்ம நினைவோடு ஒரு சங்கல்பம், நல்ல நினைவை ஓர்வுபடுத்தி, இறைவா நான் இந்த பத்திய முறையை கடைபிடிக்கிறேன், என்னுடைய இந்த நோய்கள், தோல் சம்பந்தமான நோய்கள் எல்லாம் பூரணமாக வேண்டும், இதர நோய்கள் இருந்தாலும் என்னை விட்டு ஓடிவிட வேண்டும் என்று நாம் நல்ல சங்கல்பம், நீயத்துன்னு சொல்லுவாங்க, அதை வச்சுக்கிட்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். எனவே இத்தகைய ஒரு நல்ல சிகிச்சை முறைதான் நிறைய பேர் பலன் பெற்றிருக்கிறார்கள். இதை கேட்கக்கூடியவர்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை எல்லா நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆஹ் மற்றவர்கள் இது போய் சேர வேண்டும். ஏன்னா சேர்ந்து அவர்கள் நன்மை அடைந்து விட்டால் அதனுடைய பலாபலன் எண்ணி முடியாது என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே இருங்கள். இதற்கான அங்கத்தினராக மாறுங்கள். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் உடனடியாக என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது போன்ற ஞான ஞான செய்திகள் அதிகமாக வரும், சிகிச்சை சார்ந்த செய்திகள் வரும். இனிமேல் நம்ம என்ன செய்வோம், உங்களுக்கு பல செய்திகளை இது மூலமா கொண்டு வந்து தருவோம். அதனால என்ன செய்யணும், நீங்க எல்லாருக்கும் நீங்க என்ன செய்யுங்க, பகிர்ந்து அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய வையுங்கள். இதுல ஒரு அங்கத்தினராக அவர்களை ஆக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த நகல் நல்ல நிகழ்ச்சியை இறைவன் எனக்கு செய்ய இதை இந்த நகல் நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த இறைவனுக்கு நான் நன்றி சொல் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். யாராவது, கட்டாயம் இல்லை, யாராவது இந்த இந்த சூஃபிஞான இயற்கை வைத்தியம் மூலமாக குணம் பெற்றிருந்தால் அவர்கள் என்ன செய்யலாம், தங்களுடைய அன்பளிப்பை இந்த இந்த telephone nine triple four two nine eight nine six four என்ற எண்ணுக்கு ஜிபே செய்யலாம். இது கட்டாயம் இல்லை, யாருக்காவது பிரியம் உள்ளவர்கள் செய்யலாம். அது நல்ல காரியங்களுக்கு. இது போன்ற புத்தகங்கள் இரண்டு அச்சாகி கொண்டிருக்கிறது. அவைகள் அடிப்பதற்கு அது உதவும் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். யார் மீது இது கட்டாயம் இல்லை, பிரியப்பட்டவர்கள் என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். எல்லோரும் இன்புற்று ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, வாழ்க வளர்க ஒளிர்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவர் உங்கள் அன்பர் பீரப்பா பிரியர் மு முகமது சலாஹுத்தீன். நன்றி, வாழ்த்துக்கள்.